வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோவில் ஹெச்ஆர் நந்தினி ஜாப்ஸ் பார்க்க போகிறோம். திருப்பூரோட ஹை சேலரி வாண்டடு. நீங்கள் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்தீங்கனாலும் சரி, ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தீங்கனாலும் சரி, மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்தீங்கனாலும் சரி, நம்ம GVS JOBSல உங்களுக்கான வேலை வாய்ப்பை பிரத்யேகமாக கொடுக்க போகிறது ஹெச்ஆர் நந்தினி. அவங்களோட மொபைல் நம்பர் 9629529125. வாங்க, அவங்க ஹை சேலரியில இப்போ என்னென்ன வேலை வாய்ப்பு எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு அம்மன் நிட்ஸ் மெர்ச்சன்டைசர். இண்டிவிஜுவலா ஆர்டரை ஹேண்டில் பண்ற மெர்ச்சன்டைசருக்கு 29,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. மினிமம் இண்டிவிஜுவலா நீங்க 2 வருஷமாவது இண்டிவிஜுவலா ஆர்டரை ஹேண்டில் பண்ணியிருந்தா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அங்கேரிபாளையம் ரோடு, அங்கேரிபாளையத்தில் இருக்குது. வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கும் ரூம் இருக்கு, தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேப்ரிக் ஃபாலோ JK ட்ரேடர்ஸ்ல 24,000 வரைக்கும் சம்பளத்துல ஃபேப்ரிக் ஃபாலோ இருக்கு. ஃபேப்ரிக் சூப்பர்வைசர் ஒர்க்கு, வேனையெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, லோடிங் அன்லோடிங் டிபார்ட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, ஃபேப்ரிக் டீமை மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி வேலை வாய்ப்பு JK traders. தங்குற இடத்தோட அங்கேரிபாளையத்தில் இந்த வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்த நிறுவனம் இன்வேர்டு அவுட்வேர்டு எக்ஸிக்யூட்டிவ் விமா டேப்ஸ்ல 29,000 வரைக்கும் சம்பளம். இன்வேர்டு அவுட்வேர்டு இன்சார்ஜ் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கறாங்க. 29,000 வரைக்கும் சம்பளம். அவிநாசியில வேலை வாய்ப்பு. அடுத்து இன்வெக்டெக்ஸ் ஃபேப்ரிக், ஏதாவது ப்ரொடக்ஷன் மேனேஜர், 45 சீட் யூனிட்டை இண்டிவிஜுவலா ஹேண்டில் பண்ற ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கு 34,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அருள்புரம் பள்ளர் ரோடு. அடுத்த வேலை வாய்ப்பு ஃபேக்டரி மேனேஜர் அஸ்வருதி அப்பேரல், 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற ஃபேக்டரி மேனேஜருக்கு 49,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். ESI Kongu main ரோட்ல இந்த நிறுவனம். அடுத்து பாருங்க, Amar Jyothi spinning mill fabric incharge, சம்பளம் 24,000 26,000 சம்பளம். ஃபேப்ரிக் டீம்ல ஃபேப்ரிக் மெர்ச் ஒர்க்கு 4 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். குமரன் ரோடு, தங்கர இடத்தோட அமர்ஜோதி ஸ்பின்னிங் மில்ல வேலை வாய்ப்பு. அடுத்து நிட்டிங் சூப்பர்வைசர் சென்னியப்பா மில் 34,000 சம்பளம். அடுத்து குவாலிட்டி கண்ட்ரோலர் GV ventures 26,000 சம்பளம், அங்கேர்வாளைய ரோட்ல. Kathir knit fashion production incharge வேலை வாய்ப்பு 22,000 சம்பளம். அடுத்து SAG Incorp apparel fabric follow 26,000 சம்பளம். அடுத்து பாருங்க, அஸ்வருதி அப்பேரல்ல லைன் QC 29,000 சம்பளம். இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள். GVSல 3 HR senior இருக்காங்க, அவங்களுக்கு ஜூனியர் இருக்காங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில எதிர்பார்க்கிற சம்பளத்துல அவங்க உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். இது HR நந்தினியோட ஜாப்ஸ். அவங்களோட நம்பர் 9629529125. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.